ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா பீனட் பட்டர் ஃப்ரூட்டுங்க. பீனட் பட்டர் ஃப்ரூட்னால் வந்து நிறைய பேர் வந்து வேர்க்கடலை செடியை தான் சொல்கிறாங்க. வேர்க்கடலையை தான் பீனட் பட்டர் ஃப்ரூட்டுன்றாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. பீனட் பட்டர் ஃப்ரூட்டுன்னா இது ஒரு வெண்ணெய் பழங்க. இது வேறு பிளான்ட்டுங்க. இந்த பழத்தை வந்து நம்ம பட்டர், அதாவது வெண்ணெய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பழம் டேஸ்ட்டு இருக்குமா, இனிப்பாகவும் இருக்குமா. ஆனால் இது வரைக்கும் நானும் இதை வந்து சாப்பிட்டது இல்லைங்க. எனக்கு வந்து நிறைய நெட்லலாம் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி பீனட் பட்டர் ஃப்ரூட் பிளான்ட்டு எல்லாம் பார்த்துருக்கேன். இது வந்து எனக்கு ஃப்ரெண்டு மூலயமா விதைகள்லேருந்து செடி உருவாக்கி எனக்கு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இதை பாருங்கள், நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே தான் வச்சுருக்கேன். இதனோட இலை அமைப்பெல்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது எனக்கு வளர்த்த அனுபவமும் இல்லை. நான் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நான் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்குள்ளே மாட்டு எருவும் செம்மண்ணும் காய்கறி வேஸ்ட்டு போட்டு வச்சேங்க. இந்த பாருங்கள், இதில் பூக்கள்லாம் வந்துட்டுருக்கு. இனிமேல் இதனோட அப்டேட் தரேங்க.